Welcome to MNM Samayal. இப்போ நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க, நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இது வந்து ரெண்டாவது தோரண வாயில். இன்றைக்கி வந்து வராகி அம்மனுக்கு பஞ்சமி பூஜைனால நாகபஞ்சமியா அன்னைக்கு நாங்கள் போயிருந்த அன்னைக்கு, அதனால் பயங்கர கூட்டம். நாங்கள் வந்து வெள்ளனே போனதுனால கொஞ்சமாக இருக்குது கூட்டம். நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடமே ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு.
இதுதான் கோயில். அந்த கோபுரத்துக்குள்ளே தான் சிவன் இருக்கார், பெரிய சிவன்.
அவ்வளோ ஆளுங்க வர்றாங்க.
இது வந்து கொடிமரம். கொடிமரம் வந்து இப்போ தான் செஞ்சாங்களாம். நந்தி, பெரிய நந்தி.
நந்தி சிலை பாருங்க. இது வந்து இப்போ வச்ச கொடிமரம். கோயிலை நல்லா நீட்டாக பராமரிக்கிறாங்க. ஒரு தூசி ஒன்றும் குப்பை எதுவும் இல்லாமல் நல்லா பராமரிச்சிருக்காங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதுக்கு இந்த ஆராய்ச்சி பண்ணுறாங்களா, அதுக்கு கீழே போயிடுச்சான். அதனால் வந்து கங்கை கொண்ட சோழபுரம், இது சோழேச்சரம், ரெண்டு மூணு கோயிலுமே வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஆராய்ச்சி அவங்களுக்கு கீழே போயிடுச்சான். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக பார்த்துக்கிறாங்க. இது வந்து கடைசி கோபுரம். 108 லிங்கம். நான் இது போன வட்டம் போனதெல்லாம் இதை பார்க்கல. இந்த வட்டம் வந்து கடைசி வரைக்கும் போனதுனால இது எல்லாத்தையும் பார்த்தேன். இந்த பெயிண்டிங்லாம் 300 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதான், ஆனால் கொஞ்சம் அழிஞ்சிருச்சு.
1947 ou 1948?
வராகி அம்மன் வந்து அப்படியே தச்சுருவாக இருக்குது.